வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம் ஐயா. ஒன்றும் இல்லை, இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இயற்கை உணவுப் பொருளை வந்து உற்பத்தி பண்ணிடுறோம், மதிப்பு கூட்டிடுறோம், அதை சந்தைப்படுத்திடுறோம்.
ஆ ஆ ஆ ம்
சந்தைப்படுத்தும் போது அதை எப்படி சமைக்கிறது அப்படின்னு சில பேருக்கு நிறைய ஐயங்கள் இருக்குது.
ம்
அந்த ஐயங்களை போக்குறதுக்காக இளங்கோவும் அந்த கூட்டமைப்பில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து என்ன முடிவு எடுத்துருவோன்னா, அந்த குடியிருப்பை நோக்கி கிராமமோ நகரமோ எங்கேயுமே ஒரு குடியிருப்பை நோக்கி அங்கே போய் ஒரு உணவு உணவை தயாரிக்கிறது, என்னென்ன தயாரிக்க போகிறோங்கிறது, எப்படி தயாரிக்கிறது எல்லாமே அங்கே சொல்லி அவங்களுக்கு அங்கே வந்து உணவுவே பரிமாறி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்யலாம்னு எங்கள் கூட்டமைப்பில் முடிவு பண்ணியிருக்கோம்.
ம் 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 ஆ ம் ம் ஆ ஆ ஆ ரொம்ப அருமையான நீங்கள் முடிவாக இருக்குது. அதாவது வந்து குடியிருப்பு ப போய் அங்குள்ள பெண்களை கூப்பிட்டு இது பாரம்பரிய அரிசி, இது கருப்பு கவுனி, இதை இப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்ல போகிறீங்களா?
மகளிரை நோக்கி ம இயற்கை உணவகம் அப்படி தான் இதை ஒரு டைட்டில் மாதிரி வைக்கலான்னு ஆசைப்பட்டுட்ருக்கோம்.
ஆ ஆ
இதை கொண்டு போய் இடியப்பத்தை செஞ்சு காட்டுறது, அவங்கள சாப்பிட வைக்கிறது, உப்புமா செஞ்சு காட்டுறது, சாப்பிட வைக்கிற அதனுடைய மருத்துவ குணங்களையும் நாங்கள் சொல்கிறோம்.
அடா ஆ ஆ ம்
இதில் இடையில காய்கறியும் நான் சில பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அந்த காய்கறி மருத்துவத்துலேயும் என்னென்ன பொருள் இருக்குன்னு அதெல்லாம் சொல்ல போகிறோம்.
ம் ம்
இதை வந்து அந்த பெண்கள்கிட்ட நம்ம கொண்டு போனாதான், இந்த தட்டில் கொண்டு போனாதான் ஆம்பளைங்களுக்கு சாப்பாடாக வரும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடாக வரும்.
ம் ஆ ம் ம் ம்
அடுத்த தலைமுறைக்கு இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு வித்திட்டத மாதிரி இருக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இந்த ப்ரோக்ராம் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னே நானும் எட்வினும் நிறையா பேரை நாங்கள் போய் சந்தித்தோம்.
ம் ஆ ம்
அதை எல்லாருமே ஒத்துக்கலை, ஃபெ ஃபெயிலியர் ஆகிட்டு தான் இருந்தது.
ம்
இந்த ட்ரிப்பு நாங்கள் வந்து நாங்கள் பலா திருவிழாவுக்கு போகிறப்ப மயில் வாகனம் டாக்டரு ராஜேந்திரன்லாம் போகிறப்ப இதை பற்றி பேசணும்னா அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுச்சு.
ம் ம் ம்
இது உடனே செய்யணும், அடுத்த பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி செய்யலான்னாரு.
ம் ம் ம்
அவங்களும் ஒத்துட்டாங்க. இது புதுமையான ஒரு இது.
ம்
நெல்லை கொண்டு காட்டுறோம், விவசாயி அழைக்கிறோம், விவசாயி தான் பார்த்துட்டு போகிறான்.
சரி.
அதை பார்த்தீங்கன்னா அரிசின்னா அரிசியை வாங்கிட்டு போகிறான், அங்கே வீட்டில் கொண்டு போடுறான். என்ன செய்யணும்னு தெரியல பொம்பளைங்களுக்கு.
ம் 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 ம்
அந்த பெண்களுக்கு என்ன செய்யணும், அதை எப்படி செஞ்சு காட்டணும், அதை எப்படி சாப்பிடணும், அதை எப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி குழந்தைங்களும் அதில் வந்து கலந்துக்குவாங்க, சின்ன பிள்ளைங்களாம்.
சரி.
அப்போ அதெல்லாம் இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு விழிப்புணர்வு, நம்மளுடைய இயற்கை பொருள் சீக்கிரமாக பெண்களிடம் போகிறப்ப அது விழிப்புணர்வு ஆகி இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லதாக பயன்படுங்கிறத ஒரு நம்பிக்கையில் இந்த ப்ரோக்ராமை ஆரம்பிக்கிறோம்.
ம் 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 ரொம்ப அருமையான ப்ரோக்ராமுங்க. அதாவது வந்து இயற்கை உழவர்கள் குடியிருப்புகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட, குறிப்பாக பெண்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க.
அருமையான நிகழ்ச்சிங்க இது. வந்து பெண்கள் மட்டும் இதை கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா இல்லந்தோறும் பாரம்பரிய அரிசிங்கிற கான்செப்ட் ஒர்க் அவுட் ஆகிடும். அப்போ இயற்கை உணவுகள் அதிகரிப்பாங்க.
இயற்கை, அதாவது வந்து பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகும். தமிழ்நாடு வந்து ஒரு இயற்கை விவசாய மாநிலமாக மாறுவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முயற்சி பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேங்க. நீங்கள் அந்த நிகழ்ச்சி நடைபெற தேதியை என்கிட்ட சொன்னீங்கன்னா நானும் வந்து பசுமை சாரலில் அதை வந்து நம்ம வந்து லைவாக கொடுக்கலாங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துடலாம்,
கண்டிப்பாக செய்யலாம் ஐயா.
ஆ சரிங்க.
அதில் அதை எப்படி கொண்டு போகலான்னு இருக்கோம்னா,
கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஆ
அந்த ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான எல்லாத்தையுமே முன்கூட்டியே தயார் பண்ணிடுறது.
ம் சூப்பர்
நாங்களே எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
எடுத்துக்கிட்டு போய் அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் அங்கேயே வந்து சமைச்சு அங்கேயே இது பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க, வச்சுருக்கோம்.
சூப்பர். ஆ ம் ம் ஆ
அதில் வந்து என்னென்னா, அந்த இட்லினா இட்லி மாவு ரெடி பண்ணிட்டு போயிட வேண்டியது.
சரி.
அந்த இதை இட்லி ஊற்றிட்டு எல்லா, அதாவது ஒரு குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னா ஐம்பது பேருக்கு வேண்டிய உணவு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அவங்க அவங்களே நேரடியாக தயார் பண்ணும்போது பார்க்கலாம்.
ம்
அதை எப்படி ப்ரிப்பரேஷன் எல்லாமே அப்புறமா வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கலந்து உரையாடல் மாதிரி நடத்தணுன்னா, நோயற்ற வாழ்வை நோக்கி உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற கான்செப்ட்டு நம்மளுடைய பாரம்பரிய அரிசியில் வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சு நிறையா கொண்டு போகும்போது நோயற்ற வாழ்வு வாழலாம், இயற்கை விவசாயம் செழிக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க, வருங்கால சந்ததிகளும் நல்லாயிருக்கும்.
இதில் வந்து பெண்கள் வந்து நம்ம எங்களிடம் வந்து கேள்வி கேட்குறப்ப அதுக்குள்ள கரெக்டான நல்ல ஆதாரம் மிக்க பதிலை நாங்கள் சொல்லிடுவோம். இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குன்னு சொல்லிடுறோம். அதனால் அவங்க பெண்கள் இதில் இப்போ ஆதாரமாக அதை பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி இதை விட இன்வால்வ் ஆவாங்க. அந்த பெண்கள் வந்து எங்கள்கிட்ட எங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுப்போம். என்ன சந்தேகம் அடுப்பங்கரில் இருக்கிறப்ப கூட கேட்டால் கூட நாங்கள் இது இப்படி பண்ணுங்க, அப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்கன்னு சொல்லிடுவோம். அதுதான் எங்களுடைய கான்செப்ட்.
ரொம்ப சிறப்புங்க. அருமையான திட்டத்தை வழி நடத்த போகிறீங்க. அந்த வகையில் இந்த திட்டம் வெற்றி பெறுவதற்கு Pasumai Saral சார்பாகவும் பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர்கள் வியூவர்ஸ் அனைவரின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.